வணக்கம் முகப்பருவை நீக்கும் பயத்தம் மாவு வெண்ணையுடன் சர்க்கரை சேர்த்து கலந்து முகம் மற்றும் கழுத்தில் தடவி பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு பயத்தம் மாவு கொண்டு தேய்த்து கழுவினால் முகம் கண்ணாடி போல் பளபளக்கும் பயத்தம் மாவு மற்றும் கசகசாவை அரைத்து பூசினால் கண்களுக்கு கீழே உள்ள கருவளையம் மறையும் இந்த மாவை முகத்தில் தேய்த்து கழுவ வேண்டும் வாரம் ஒரு முறையோ அல்லது இரண்டு முறையோ இதை செய்து வர சருமத்தில் உள்ள இறந்த செல்கள் நீங்கி முக அழகு கூடும் கொத்தமல்லி மற்றும் புதினா இலையை அரைத்து அதனுடன் பயத்த மாவு கடலை மாவு இது இரண்டையும் கலந்து முகத்தில் பூசி பதினைந்து நிமிடங்கள் காய வைத்து குளிர்ந்த நீரில் முகம் கழுவினால் முகப்பருள் நீங்கும் மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்